அனைவருக்கும் நமஸ்காரம். DivineSpiritual சேனலுக்கு அனைவரும் வரவேற்கின்றேன். அன்பர்களே, இந்த ஒரு பதிவில் கடுமையான செய்வினை பிரச்சனைகளுக்கு அதுக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு செய்வினை பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு அதுக்கு ஒரு முழு தீர்வு கிடைக்காம இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த பதிவை கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் உலகத்தில் நீங்கள் எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. ஒரு அபரிதமான ஒரு சக்தி கொண்ட ஒரு மந்திரத்தோடு தான் இந்த பிரச்சனைக்கு நான் இந்த பதிவில் தீர்வு சொல்ல போகிறேன். எங்களுடைய குருநாதர் ஐயா சிங்கம்புணரி முத்து வடுகநாதர் அவர்களின் ஆசீர்வாதத்தாலும் அம்மா வாராகியின் மகா கருணையாலும் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது வாராகி தந்திராவில் ரகசியமாக இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட சக்தி கொண்ட ஒரு மந்திரம். அதனால் இந்த பதிவை வந்து ரொம்ப கவனமாக கேளுங்க. இந்த பதிவை ரொம்ப கவனமாக பாருங்க. முதலாவதாக நாம் செய்வன பிரச்சனையில் இருக்கோங்கிறத நாம் வந்து ஃபஸ்ட்டு உறுதிப்படுத்திக்கணும். அது எப்படி அப் அப்படின்னா, பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மூக்கின் துவாரம் ரெண்டு துவாரம் இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு துவாரத்தில் வந்து இடது பாகத்தில் இருக்கக்கூடிய துவாரம் எப்பவுமே அடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆண்களாக இருந்தால் வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த நாசி துவாரம் எப்பவுமே அடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்ததா பாதங்கள் வந்து காரணமே இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் எரிச்சல் அதிகமாகும். சில பேருக்கு வந்து சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கால் எரிச்சல் நார்மலாக வரும். ஆனால் அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள் எடுக்கும்போது அந்த எரிச்சல் இருக்காது. ஆனால் இதெல்லாம் இருந்தும் இதெல்லாம் செஞ்சும் சம்பந்தமே இல்லாமல் பாதங்கள் அதிகப்படியாக எரிச்சல் வருது அப்படின்னா அது ஒரு காரணம். அடுத்ததாக கால் பாதங்களின் கட்டை விரல் நகப்பகுதிகள் வந்து எரிச்சல் அதிகமாகும். இது கூட கழுத்து பகுதி, தோள்பட்டை, இடுப்பு இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வலி எடுக்கும். இதெல்லாம் வச்சு நீங்கள் இந்த மாந்திரிக பிரச்சனையில் நீங்கள் இருக்கிறீங்களாங்கிறத வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் இருக்கிற இடம் காணாமல் போயிடும். இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் நூறு சதவிகிதம் முழுமையாக விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. முக்கியமாக யாருக்கெல்லாம் இந்த கரு வண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கருப்பு கலரில் ஒரு வண்டு பெருசாக இருக்கும். உங்களை வந்து எங்கே போனாலும் இந்த கரு வண்டு என்னை அடிக்கடி வந்து என் தலையை சுற்றுது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக எந்த சோதனை செய்ய தேவையில்லை. இந்த ஒரு செய்வின பிரச்சனைகளை கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த அறிகுறிகளெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
சரியாக பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியிலிருந்து இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணணும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலையிலேயே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவர் சன்னதிக்கு போகணும். அந்த பைரவர் சன்னதியில் பைரவருக்கு பூஜை நடக்கும். அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மொத நாள் அந்த சுவாமியோட சன்னதியில் உக்காந்துட்டு நூற்றி எட்டு உரு போட்டுடணும். அதுக்கடுத்து நீங்கள் இந்த வீட்டில் உக்காந்துட்டு இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு தடவை படிக்கணும். சாயங்காலம் மேலே தான் செய்யணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எந்த நேரம் முடியுதோ அந்த நேரம் பத்து மணிக்குள்ளார உட்காந்துட்டு எங்கள் பூஜை ரூமில் தீபம் போட்டுட்டு பைரவரை நினச்சி இந்த மந்திரத்தை படிக்கணும். நூற்றி எட்டு உரு போடணும். இந்த நாற்பத்தெட்டு நாளைக்குமே நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது, புளி சேர்க்கக்கூடாது, முள்ளங்கி சாப்பிடக்கூடாது, கீரை வகைகளை சாப்பிடக்கூடாது, உணவில் பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். தவிர்த்துட்டு இடையில இடையில வெண்பூசணியை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். இந்த விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். கடைபிடிச்சிட்டு அது கூட இந்த மந்திரத்தை வச்சு நீங்கள் தினமும் பூஜையில் உக்காந்துட்டு பாராயணம் பண்ணும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளும் கெட்ட விஷயங்களும் எல்லாம் வெளியே ஓடிடும். யாரெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த செய்வனை செஞ்சுருக்காங்களோ, இந்த மாந்திரிக பிரச்சனை பண்ணியிருக்காங்களோ, அவங்களுக்கே எல்லாமே ரிட்டர்ன் அடித்து அவங்கள ஒரு வழி பண்ணி விட்டு இந்த மந்திரத்தினுடைய பவர் அந்த மாதிரி. மந்திரம் படிக்கும்போது தனிமையில் படிங்க, முடிஞ்ச அளவுக்கு மனசில் படிங்க. நீங்கள் ஜபமாலையை பயன்படுத்தி நான் மந்திரம் படிக்கிறேன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தேவதாரு வாங்கிக்கோங்க. தேவதாரு மாலை எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. தேவதாரு மாலையை வச்சு நீங்கள் ஜபம் பண்ணுறது யூஸ் பண்ணலாம். மந்திரத்தை எக்காரணம் கொண்டு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் எப்போ விடுபட்டு இருக்கீங்கன்ட்டு உங்களுக்கு முழு மனசோடு நீங்கள் அதை உணர்றீங்களோ அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை படிக்க வேண்டாம். மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் போயிட்டு சுவாமியை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும், வேறு எதுவும் செய்ய தேவை கிடையாது. பிரியப்படுறவங்க தீபம் போட்டு கால பைரவருக்கு உங்களால் முடிஞ்ச என்ன நெய்வேத்தியம் பண்ணி வைக்க முடியுமோ வச்சு பண்ணி பூஜை பண்ணலாம். ஆனால் பைரவர் போட்டோ எல்லாம் வச்சு பண்ணக்கூடாது. நீங்கள் தீபமாக ஏற்றி இருக்கக்கூடிய அந்த தீபத்திலிருந்து ஒளிரக்கூடிய அந்த ஒளியே கால பைரவராக பாவித்து நீங்கள் பார்க்கணும். தனியாக கால பைரவர் போட்டோல்லாம் வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த தீபத்துக்கிட்டேயே உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். தேங்காய் பழம் கூட வைக்கலாம், அன்னப்பிரசாதங்களை கூட வைக்கலாம், தேன் வைக்கலாம், ஏதாவது ஒரு பழ வகையை வைக்கலாம், இல்லை பழச்சாறு கூட வைக்கலாம். அது உங்கள் பிரியம். பக்தியால் என்ன கொடுக்குறோமோ அது இறைவன் ஏற்றுக்குவான். அதனால் நெய்வேத்திய பொருளுக்குங்கிறது வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. மந்திரத்தை நல்லா உள்வாங்கிக்கங்க, பிழை இல்லாமல் படிக்கணும். ஓம் ஜன்ம மிருத்யோர்யாவத் சர்வபூதானாம் ரக்ஷகாः மகாகாலபைரவோ மே சர்வதிருஷ்டிதோஷநாசகாः சர்வமாந்திரீகபந்தான் வித்வாஹ மாம் நித்யம் பாலயிது மகாகாலபைரவாய நமஸ்துதே. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்காவது வந்து நீங்கள் தொடர்ந்து படிக்கணும். இந்த மந்திரத்தோட அருமை உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் தெரியாது. இந்த மந்திரம் படிக்க படிக்க என்ன ஆகும்னா, அந்த மந்திரத்தினுடைய சக்தி, அந்த ஒரு வைப்ரேஷன் உங்கள் உடம்புல வந்து நீங்கள் நல்லா உணர முடியும். இந்த மந்திரத்தை படிக்கும்போது உடம்புல வந்து ஒரு அதிர்வலைகளை உருவாகிறது நீங்களே நல்லா கண்கூடா பார்ப்பீங்க. பொதுவாகவே இறைவன்கிட்ட நம்மளுக்கு உண்டான ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நம்ம தீர்வு தேடும்போது அங்கே ஒரு முழுமையான ஒரு பக்தியும் நம்பிக்கையும் ஒரு அர்ப்பணிப்பும் இல்லாமல் வெறுமனே நம்ம வந்து ஒரு சோதிக்கிறதுக்காக நம்ம போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக அதுக்கு நமக்கு அங்கே பலன் கிடைக்காது. அதுபோல் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தயவு செஞ்சு யாருமே சோதிச்சு பார்க்க வேண்டாம். யாராவது வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருந்தால் சுவாமி மேலே ஒரு நம்பிக்கையோட, வாராகி அம்மா மேலே ஒரு நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உண்டான பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு யாராச்சும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை வந்து செய்ய முயற்சி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து பலித்தமாகாது. உங்களை சுற்றி காலபைரவருடைய ஒரு சக்தி பிரபாவம் உங்கள் கூடவே துணையாக இருக்கும். இது வந்து வாழ்க்கையில வந்து நீங்கள் நல்லாவே உணருவீங்க. இது போல அநேக நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சிவாய நமக.